அபய் கிருஷ்ணா அபிநயா ஜோடியாக நடிக்கும் அடிடா மேளம் திரைப்படம் இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கு வருகிறது. இந்த நேரத்தில் இப்படத்தின் இயக்குனர் அன்பு ஸ்டாலின் நகைச்சுவை நடிகர் Santhanam த்தின் மீது வைக்கும் ஒரு குற்றச்சாட்டு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடிடா மேளம் படத்தை துவங்குவதற்கு முன் Santhanam த்தின் கால்ஷீட்டுக்காக அவரை அணுகினோம் என்றார் அன்பு ஸ்டாலின். அப்போது படத்தின் முழு கதையையும் கூறியுள்ளார். இந்த படத்தில் ஹீரோ அபய் கிருஷ்ணா ஒரு திருமண ஏற்பாட்டாளராக வருகின்றார். அதாவது வெட்டிங் அரேஞ்சர். ஹீரோவின் பாடி லாங்குவேஜ், அவரது நடை, உடை, பாவனை என்று எல்லாவற்றையும் சொல்லியிருக்கின்றார். அதன் பிறகு என்ன காரணத்தினாலோ அதில் நடிக்க முடியாமல் போனதாம் Santhanam த்திற்கு. அதற்கு பிறகுதான் அபய் கிருஷ்ணாவிடம் அந்த கதையை சொல்லி படமாகவும் எடுத்திருக்கின்றார். இதில் வேதனை என்னவென்றால், இவர் Santhanam த்திற்கு என்ன வடிவம் கொடுத்திருந்தாரோ அதை அப்படியே தூக்கி ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில் பயன்படுத்தி விட்டாராம் Santhanam. உண்மையில் அந்த படத்தில் Santhanam தியேட்டரில் டிக்கெட் விற்பவராகத்தான் ஆரம்பத்தில் நடிப்பதாக இருந்ததாம். அன்பு ஸ்டாலின் கதை சொல்லிவிட்டு வந்த பின்புதான் தனது கேரக்டரை இவர் சொன்னது போல மாற்றியிருக்கிறார் Santhanam. ஒவ்வொரு முறையும் இந்த உண்மை உலகத்திற்கு சொல்ல நினைத்தாலும் ஏழை சொல் அம்பலம் ஏறாது என்ற காரணத்திற்காக காத்திருந்தாராம். தற்போது அடிடா மேளம் வெளியாகின்ற நேரத்தில் இப்படத்தில் ஹீரோவின் பாத்திரத்தை பார்ப்பவர்கள் Santhanam ஓகே ஓகேவில் நடித்த மாதிரியே இருக்கே என்று சொல்லிவிடக் கூடாது இல்லையா, அதற்காகத்தான் இப்போது சொல்ல வேண்டியிருக்கிறது என்கிறார்.